அப்படிங்கிறத பார்க்கலாம். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரகா குரு சாஸ்தாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ ஸ்ரீ குருவே நமகா. குரு வாழ்க, குருவே துணை. துலாம் ராசி நேயர்கள் அற்புதமானவங்க, எதையும் அன்பாக பழகக்கூடியவங்க, தராசும்பாங்க. எதையும் கணக்கிட்டு இன்னார்ட்ட இப்படி தான் பேசணும், இப்படி தான் நடக்கணும் அப்படின்னு ஒரு திட்டவட்டமாக பழகக்கூடியவங்க, நல்ல வியாபாரம் நோக்கம் கொண்டவங்க. எந்த ஒரு விஷயத்தை காரியத்தை எடுத்தாலும் கவனமாக சிரத்தையாக செய்யக்கூடியவங்க. இவங்களுக்கு குரு பெயர்ச்சி எப்படி இருக்குது? ஏன்னா ஆண் ராசின்னு சொல்லக்கூடியவங்க. ஏழாம் பார்வையாக மேஷம் முதல் நமக்கு அங்கே தான் உட்கார்றார். மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு வருகிறார் குரு பகவான். ராகு பகவான் அங்கேயே பிரவேசிட்டு இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய துலாம் ராசியில கேது பகவான் இருக்கார். கேது பகவான் அப்படிங்கும் பொழுது ஞானக்காரகன்னு சொல்றாங்க. அப்ப அந்த ஞானத்தை எந்த அளவுக்கு ஒரு விரக்தி தன்மையையும் கொடுக்கக்கூடிய அமைப்புனே சொல்லலாம். கேது என்ன செய்வார்? ஒரு சாமியார் வாழ்க்கையை தான் கொடுக்கக்கூடியவர். சமசப்தமமாக இப்ப குரு பகவான் மேஷத்துல இருந்து உங்களை பார்க்கிறார். அப்ப ஒரு சோம்பேறித்தனம், எதையுமே ஒரு விரக்தியில இருந்த நீங்க இப்ப மேஷத்திலிருந்து பார்க்கக்கூடிய குரு பகவான் ஒரு உற்சாகமாக, ஒரு அற்புதமா, பார்வைங்கிறது அவ்வளோ விசேஷம். கோடி புண்ணியம் அல்லவா குரு பார்க்க. அப்ப அந்த ஏழாம் பார்வையாக சமசப்தமமாக பார்க்கக்கூடிய அமைப்பு, நீங்க சிறப்பா இருக்க போறீங்க, வளமா இருக்க போறீங்க, வாழ்க்கைய கொஞ்சம் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பு. எது நீங்க எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்களோ அதெல்லாம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள். ஏன்னா ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பார்வையாக குரு எந்த சிம்மத்தை வந்து 11ஆம் இடத்தை பார்க்கிறார். அதே போல ஏழாம் பார்வையாக உங்களுடைய ராசியவை பார்க்கிறார். அடுத்து உங்களுடைய மூன்றாம் பாவத்தை இடத்தை வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார். அப்ப உங்களோட முயற்சிக்கெல்லாம் என்ன ஆகுங்க? சிறப்பான ஒரு அந்தஸ்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு, உயர்வை கொடுக்கக்கூடிய நிலைப்பாடு. ஏன்னா துலாம் வந்து கேது வந்து கொஞ்சம் மனசை வந்து ஒலட்டி போட்டிருக்கும். இப்படி செய்யலாமா, அப்படி செய்யலாமா, இதில் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சம் கூட லாபங்கிறதே கஷ்டமாக தான் இருந்திருக்கும் அந்த காலகட்டங்கள். ஏன்னா மகரத்தில் வேற சனி பகவான். அப்போ குடும்பத்தில் நல்ல சிக்கலில் மாட்டியிருப்பீங்க. அதெல்லாம் வந்து அந்த விரக்தித்தன்மையெல்லாம் விமோச்சனம் கிடைக்கக்கூடிய காலம் அப்படின்னா இந்த குரு பெயர்ச்சி அப்படிங்கிறத நீங்கள் சந்தோஷமாக வரவேற்கணும், மகிழ்ச்சியாக இருக்கணும், எதையும் பாசிட்டிவாக நீங்கள் நினைக்க தெரிஞ்சுக்கணும், பழகணும் இனிமே வரக்கூடிய காலத்தில். ஏன்னா குரு கேதுவை பார்க்கும்போது இன்னும் ஞானத்தையும் ஒரு அறிவையும் ஒரு ஆன்மீக சிந்தனையும் தூண்டக்கூடியவர் தான். அதை வந்து நம்ம கோயில் பரிகாரமாகவும் எடுத்துக்கிட்டு நமக்கு அடுத்த கட்டத்துக்கு என்ன செய்யணும் அப்படின்னு யோகமாக மாற்றிக்கணும். யோக நிலைக்கு நீங்கள் கொண்டு போயிடணும். ஏன்னா உங்களுடைய ராசிக்கு 3ஆம் பாவம் தனுஷு, 6 கூடையவர் யாருங்க? மீனம். அவரு தான் வந்து குரு அதிபதி. அப்போ 3க்கும் 6க்கும் உடையவர் 7ஆம் பார்வையாக உங்களை பார்க்கக்கூடிய அமைப்பு. கண்டிப்பாக ஏதாவது உடம்பெல்லாம் பிரச்சனை இருந்துச்சுங்க, மருந்து மாத்திரை நிறைய எடுத்துக்கிட்டு இருந்தேங்க, இப்போ அதெல்லாம் குணம் அடைஞ்சிருமா அப்படின்னா கண்டிப்பாக குணமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் இனிதற்க போயிட்டு ஒருத்தருக்கு செக்கப் பண்ணிக்கோங்க. ரொம்ப டிசீஸ்லாம் இருக்கக்கூடியவங்க ஒரு செக்கப் பண்ணிக்கிறது நல்லது. அதே போல் குடும்பத்தில் வயசானவங்க யாராவது, அதாவது அம்மா வழியில் பெரியவங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் உடல்நிலை பாதிக்கக்கூடிய அமைப்பு பாதிச்சிருக்கும். அவங்களுக்கெல்லாம் இப்போ கொஞ்சம் பரவாயில்லாம தேவலையாமல் இருக்கும், முன்னேற்றம் இருக்கும் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்க. அப்போ ஆரோக்கிய குறைபாடுல இருந்து சீராக அமையக்கூடிய அமைப்பு இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு தரும். ஏன்னா அந்த கேது அந்த வேலையெல்லாம் பண்ணியிருக்கும். அம்மா அப்பாவை விட்டுட்டு பிரிஞ்சு போகிறது, கணவன் மனைவியோட சிக்கல், மனப்போராட்டம், ஏதாவது ஒரு விரக்தித்தன்மையை கொடுத்துருக்கக்கூடிய, எங்கேயாவது கோயிலில் போய் உட்காந்துக்கலாமா அப்படிங்கிறத மனசை வந்து ஒரு விரக்தி அடைய வச்சுருக்கோம். அதுக்கெல்லாம் இப்போ குரு ஒரு மறுமலர்ச்சி, ஒரு மகிழ்வான தருணத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் வருவார் அப்படிங்கிறத நீங்கள் இனிமே நீங்கள் போகக்கூடிய செயல், அதே போல் தொழில் எல்லாமே நல்ல ஒரு அமோகமான வெற்றியை கொடுக்கும். ஏழாம் பார்வையாக பார்க்கறனால நல்ல ஆன்மீக சிந்தனையுடைய நல்ல இடத்துல இருந்து உங்களுக்கு வரன்லாம் அமையக்கூடிய அமைப்பும் உண்டு. கணவன் மனைவி ஒற்றுமை இருக்கும். அதே போல் குடும்பத்தில் ஏதாவது கடன் பிரச்சனைகள் இருந்தால் அதெல்லாம் தீர்க்கக்கூடிய காலகட்டமாக சமசப்தமாக பார்க்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு ஒரு விருத்தியை கொடுக்கும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். எதுவுமே நமக்கு ஒரு யோகமாக இருக்கணும் அப்படின்னா சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு பகவானை நல்லா நம்ம வழிபாடு எடுக்கணும். அந்த குருவருளை இன்னும் நம்ம திருவருளாக மாற்றிக்கணும். அதையும் நீங்கள் கவனத்தில் எடுத்துக்குங்க. அப்போ துலாம் ராசிக்காரங்க நிறைய வந்து வியாபார சிந்தனையோடும் ஒரு அகாலமான எந்த ஒரு விஷயமுமே அகண்ட கால் வைக்காம கொஞ்சம் குறுகிய வட்டத்தில் வாழ்கிறது நல்லது. ஏன்னா இப்போ வரக்கூடிய அந்த கேது வந்து பெயர்ச்சி ஆகும். அதே மாதிரி சனி பகவானுடைய அமைப்பு உங்களுக்கு பிரம்மாண்டமான தொழில் அப்படிங்கிறத கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தும். அதை நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். இன்னும் ஒரு ஆண்டு கழித்து தான் உங்களுக்கு நல்ல ஒரு நிலைப்பாடு வரும். மிதுனத்துக்கு குரு பகவான் வரும்போதெல்லாம் நல்ல இன்னும் வளர்ச்சியை ஏற்படுத்தும் அப்படிங்கிறத நீங்கள் கணக்கில். என்னதான் இருந்தாலும் நம்ம சுய ஜாதகம் பார்க்கணும். நம்மளுடைய ஜாதகத்தில் குரு எங்கே இருக்கிறாரு, என்ன நட்சத்திர சாரம் வாங்கியிருக்கார், என்ன தசாபுத்தியில் நடந்துட்டுருக்கு. இந்த காலக்கணிதம்லாம் எடுத்து தான் அந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய குரு பெயர்ச்சி கோச்சார பலன்கிறது என்னங்க, ஒரு 40 அல்லது 30-40% தான் பேசும். மற்றதெல்லாம் நம்மளுடைய ஜாதகம் தான் நம்ம தலையெழுத்தை நிர்ணயித்து அதுக்கான விஷயத்தை செயல்பாட்டுக்கு எப்படிங்க தசா புத்தி அந்தரம்னு நம்மளை கொண்டு போயிட்டுருக்கோம். அதனால் இந்த பெயர்ச்சி காலங்கள்லாம் நமக்கு ஒரு 30% நம்ம அதை பயன்பாட்டுக்கு வச்சுக்கலாம். அதனால உங்களுடைய வளர்ச்சி, உங்களுடைய முன்னேற்றம் எல்லாமே உங்களுடைய முயற்சியில தான் இருக்குது. இந்த முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு இனி சோம்பேறித்தனம் இல்லாமல் நீங்கள் முயற்சியோட செயல்படுங்க. கண்டிப்பாக வெற்றியை வந்து நீங்கள் பறிக்கலாம், ஜெயிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லலாம். குடும்பத்தில் ஒற்றுமை நிகழ்வும். நீங்கள் வெளிநாட்டுக்கு ஏதாவது ஒரு வேலைக்கோ அல்லது படிப்புக்கோ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா அது கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிறது. விவசாயத்துறையில் இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே அமோகமான விளைச்சல். ஏன்னா நல்ல மழை, சோபகிருது ஆண்டு மழை வளமெல்லாம் நல்லா இருக்கும். அதனால் உங்களுக்கு விவசாய வளம் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கும். அப்போ உங்கள் வியாபாரிகள் எல்லாத்துக்குமே ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக தென்படுகிறது இந்த குரு பெயர்ச்சி. அப்படி இன்னொரு விஷயம் என்னென்னா, நீங்கள் வேலைக்கு போயிட்டுருக்கீங்க, இடமாற்றம் வேணும் அப்படின்னா மாறிக்கிங்க. வீடு மாற்றம் வேணுமா மாறிக்கிங்க. இந்த வீடு சரியில்லைங்க, வாஸ்து சரியில்லை அல்லது பல பிரச்சனையை ஏற்படுத்திச்சு அப்படின்னா குரு பார்க்கறனால நீங்கள் வீட்டை மாற்றி நீங்கள் போகிறதும் நல்லது தான். ஏன்னா அது ஒரு லாபத்தை கொடுக்கும். அந்த மாற்றமெல்லாம் உங்களுக்கு உண்டு. கம்யூனிகேஷன், சினிமா துறை, கலைத்துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம், ஏன்னா சுக்கிரன் வந்து நல்ல ஒரு அமைப்புங்க இந்த துலாமுக்கு. அப்போ அந்த மாதிரி இசைத்துறை, எந்த துறையில் கலைத்துறையில் இருக்கீங்களோ அவங்களுக்கெல்லாம் நல்ல முன்னேற்றம், வளர்ச்சி குரு அருள் தருவார் அப்படிங்கிறத நீங்கள் கவனமாக எடுத்துக்கணும். துலா ராசிக்கு ஒவ்வொரு ராசிக்காரர்களும் ஒவ்வொரு பலனை ஏற்படுத்தினாலும் நம்ம கிரகம் வந்து எப்படி பார்க்குது, நம்மளுடைய பதிவுகளில் எந்த பார்வையை எந்த பாவத்தை பார்க்குதுன்னு நம்ம அந்த கணக்கை எடுத்து தான் இந்த ராசிக்காரங்களுக்கெல்லாம் நம்ம சொல்கிறோம். அப்போ உங்கள் ராசிக்கு எந்த இடத்த பார்க்கக்கூடிய அமைப்பு, அதை அபிவிருத்தி பண்ணக்கூடிய விஷயம் வந்து குரு கண்டிப்பாக கரெக்டாக கச்சிதமாக செஞ்சுட்டு போயிடுவார். அதை நீங்கள் சந்தேகமே இல்லாமல் பயன்பாட்டுக்கு வச்சுக்கணும். சரிங்க, இந்த குரு பெயர்ச்சினால எனக்கு என்ன பரிகாரம், நான் என்ன பரிகாரம் செஞ்சுக்கணும்? 7ஆம் இடமாக இருந்து நம்மளை பார்க்குறார். உங்களுக்கு அதிபதி யாருங்க? சுக்கிரன். அப்போ சுக்கிரனும் குருவும் இருக்கக்கூடிய தன்மையை நீங்கள் பெருமாள் வழிபாடு மிக மிக சிறப்பு. ஸ்ரீரங்கநாதர் வழிபாடு எடுத்துக்கலாம். திருச்சி ஸ்ரீரங்க வழிபாடு நீங்கள் வெள்ளிக்கிழமை போய் வழிபாடு எடுத்துக்கிறது நல்லது. இஷ்ட தெய்வமாக நீங்கள் எதை வழிபாட்டுக்கு எடுத்துட்டு இருக்கீங்களோ அதை நீங்கள் கண்டிப்பாக தொடர்ந்து செய்யும் பொழுது உங்களுக்கு சுக்கிரன் லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். அதே போல் குரு பகவான் அப்படிங்கும்போது உங்களுடைய ஊரில் எங்கே பக்கத்தில் சிவன் ஸ்தலத்தில் நவக்கிரகம் இருக்குதோ அந்த நவக்கிரகத்துக்கு போயிட்டு ஒரு குரு பிரீத்தி செஞ்சுக்குங்க. ஒரு அபிஷேகத்துக்கு மஞ்சள் துண்டு, முல்லை மலர் இதெல்லாம் கொடுத்து ஒரு இனிப்பு ஏதாவது ஒரு பலகாரமோ நீங்கள் இந்த கேசரியெல்லாம் செஞ்சு தரலாம், லட்டு செஞ்சு தரலாம். இந்த எல்லோ கலர் எல்லாமே, மஞ்சள் நிறம் எல்லாமே உங்களுக்கு குருவுடைய ஆதிக்கமுடைய நிறங்கள். இதெல்லாம் நீங்கள் பார்த்து நீங்கள் பரிகாரம் செய்யும் பொழுது அந்த அபிஷேகத்துக்கு தரும் பொழுது இந்த இனிப்பு சுவையை வச்சு நீங்கள் படைக்கும்போது நல்ல ஒரு அபிவிருத்தி கிடைக்கும். என்ன எதிர்பார்க்குறாங்களோ அதுக்கு எல்லாமே நல்ல மகிழ்ச்சியும் செல்வ வளமும் பெருகக்கூடியவர். ஏன்னா அனைத்து சகல விஷயத்தையும் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். அந்த நவக்கிரகத்தில் போயிட்டு கரெக்டான வியாழக்கிழமை குரு ஓரையில் செய்யுங்க. உங்களுடைய தொழில் வியாபாரம் எல்லாம் வந்து நல்ல பெருக்கத்தை கொடுக்கக்கூடிய, வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய, பொருளாதார அமைப்பை வந்து ஒரு நல்ல நிலைக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு குரு அருள் தருவார். ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் தனித்தனியாக குருவுடைய அமைப்பு எப்படி, இந்த குரு பெயர்ச்சி என்ன பலனை தருது, எப்படியெல்லாம் பரிகாரம் செஞ்சுக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். உங்கள் வீட்டில் இன்னும் இருக்கக்கூடிய மற்ற ராசிக்காரர்களுக்கும் மற்ற ராசிக்காரோட நீங்கள் நினைவில் வச்சுக்கணும். அடுத்த பதிவில் அடுத்த ராசிக்காரர்களுக்கான அமைப்பில் நம்ம குரு பெயர்ச்சி பலன்களை பார்ப்போம். வாழ்க வளமுடன். சிவாய நம.